வணக்கம் மக்களே, நான் உங்கள் Kadaikutty vivasayi. நம்ம இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, கல்றக்குறிச்சியிலேருந்து மேற்க மணிமுத்தாறு டேமுக்கு போகிற வழியில் நம்ம இன்னைக்கு காய்ச்ச வந்துட்டுருக்கோம். ரசகிளி தார் கெட்டி சுமக்கிறேன். ஏன்னா தோலை சுமப்பேன். எனக்கு இப்போ கொஞ்சம் உடம்பு சரியில்லாத காரணத்தினால கை ஓயாமல் பெரிச்சல் பிடிக்கி, அதனால தான் ஒரு 2 நடை நான் கெட்டி சுமக்கேன். இங்கேருந்து எங்கே சுமக்கணும் பார்த்துக்கிடுங்க. நான் அப்படியே போகிற வழியிலையும் நான் வீடியோ எடுத்து உங்களுக்கு நான் காமிக்கிறேன். அப்படியே பாருங்கள். எங்களோட ஒவ்வொரு தினசரி வாழ்க்கையும் ஒவ்வொரு நாளும் இப்படி தான் இருக்கும். குடும்பத்துக்காகவும் உழைக்கணும், வீட்டுக்காகவும் உழைக்கணும், எங்களுக்காகவும் உழைச்சிக்கிட்டே இருக்கணும். இதுதான் எங்களோட தினசரி வாழ்க்கையாகவே இருக்குது. இதே மாதிரி நான் மட்டும் இல்லை, என் கூட இருக்க பசங்களுக்கும் இதான் நிலமை. எல்லாருமே படிச்சிருவோம், நாங்கள் படிக்கலாம் இல்லை. எங்கள் கூட இருக்க நாங்கள் எங்கள் டீமில் 28 பேர் 29 பேர் இருக்கோம். 29 பேரில் நாங்கள் ஒரு 15 பேராக படித்தவங்க மட்டுமே இருக்கோம். அதில் எங்கள் டீமில் பிக் பாஸில் ஒர்க் பண்ண எடிட்டர் ஒரு 2 பேர் இருக்கான். ஜீ தமிழில் சேனலில் ஒர்க் பண்ணவன் ஒருத்தன் இருக்கான். மீதி நாங்கள் காலேஜ் டிகிரி முடித்தவங்க ஒரு 5-6 பேர்கிட்ட இருக்கோம். எல்லாம் படித்து முடிச்சுட்டு தகுந்த சம்பளங்கள் வேலைகள் இல்லாமல் இப்படி இருந்து விவசாய வேலைகள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு மக்களே. அது மட்டும் இல்லை, லாஸ்ட்டாக நாங்கள் இங்கேருந்து அங்கே வர சுமந்துட்டு போகிறோம்ல, இது எத்தனை கிலோமீட்டர் வரும் அப்படின்னு ஒரு கெஸ் பண்ணி ஒரு கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. கொஞ்சம் என்கரேஜிங்காக இருக்கும்.